சென்ற முறை இதே கோயம்புத்தூருக்கு நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக ஒரு புறவழிச்சாலையை தொடக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக நான் வருகை தந்த பொழுது பத்திரிகை நண்பர்கள் தான் நீங்கள் கேள்வி கேட்டீங்க. ஏன்னா கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மதுரையில் ஒரு நூலகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு நிறைய கல்வி நிறுவனங்கள், கல்லூரிகள் நிறைய இருக்கிறது. ஆனால் இந்த ஊரில் வந்து ஏன் கட்டலை அப்படின்னு ஒரு கேள்வியை எழுப்பினீங்க. அப்போ சொன்ன உங்களுடைய கேள்வியே நான் எடுத்துக்கொண்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு இதை நான் சொல்வேன்னு சொன்னேன். அதே போல் முதலமைச்சர் இடத்துல நேரடியாக சென்று இப்படி கோயம்புத்தூரில் அங்கே இருக்கிற பொதுமக்களும் சரி பத்திரிகையாளர்களும் மதுரையில் வந்து நூலகம் கட்டப்பட்டிருக்கிறது, அதே கலைஞர் பேரில் நூற்றாண்டு விழா இங்கே கட்டியிருக்கலாமே என்ற ஒரு கேள்வியை வைத்தார்னு நான் சொன்னேன். அதை மனதில் வைத்துக்கொண்டு இந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு நிதிநிலை அறிக்கையில் கோயம்புத்தூரை மையமாக வைத்து இங்கே முத்தமிழறிஞர் கலைஞர் நூலகம் மற்றும் அறிவியல் மையம் ஒன்று கோயம்புத்தூரில் ஆரம்பிக்கப் போகிறோம் என்று நிதிநிலை அறிக்கையில் அவர் வந்து சொல்லியிருக்கிறாரு. அந்த அடிப்படையில் தான் அது எந்த இடத்துல அமைக்கலாம் என்று பார்வையிடுவதற்காகத்தான் நானும் எங்களுடைய துறையினுடைய செயலாளர், அதுமாதிரி தலைமை பொறியாளர் பொதுப்பணித்துறை சேர்ந்தவர்கள், அதுமாதிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரை வைத்துக்கொண்டு இரண்டு இடங்களை பார்த்திருக்கிறோம். ஒன்று வந்து இது ரேஸ்கோர்ஸ் ரோடு மையப்பகுதி, இந்த பகுதி. இதில் ஏறத்தாழ ஆறு ஏக்கரா இடம் இங்கே இந்த பகுதியில் இருக்கிறது. இன்னொன்று ஏற்கனவே ஜெயில், கோயம்புத்தூருடைய சிறைச்சாலை. இந்த சிறைச்சாலை பகுதியில் ஏற்கனவே முழுமையாக அந்த இடத்தை எடுத்து பொதுமக்களுக்கு பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்று ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே ஒரு மூன்று மாத காலத்திலேயே நான் இந்த கோயம்புத்தூருக்கு வந்திருந்தேன். அப்பொழுது தொழிலதிபர்கள், தொழில் வல்லுநர்கள் இந்த கோயம்புத்தூரை முன்னுக்கு கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிற பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் ரெசிடென்ஸ் ஹோட்டலில் ஒரு கூட்டம் நடத்துகிற பொழுது நான் சந்தித்து பேசினேன். அப்போ வச்ச கோரிக்கை என்னன்னு கேட்டேன்னா, இந்த இடத்தை மையப்பகுதியாக இருக்கிற இந்த சிறை இடத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும், அந்த சிறையை வந்து மாற்றம் செய்யணும், அந்த இடத்துல வந்து பொதுமக்கள் பயன்பட்டு கொண்டு வர வேண்டும், இது முதலமைச்சர்கிட்ட சொல்லுங்கள் என்று என்கிட்ட மனுவே கொடுத்தார்கள். அந்த மனுவை கொண்டு முதலமைச்சருடைய கவனத்துக்கு கொண்டு கொடுத்தோம். அந்த அடிப்படையில் தான் அந்த சிறைச்சாலையை மாற்றுவது என்றோம். இப்பொழுது முதலமைச்சருடைய திருக்கரத்தாலே உங்களுக்கு தெரியும், செம்மொழி பூங்கா என்பதை ஏறத்தாழ நாற்பத்தஞ்சு ஏக்கர் அந்த இடம் அதுக்கு ஒதுக்கப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ அதை ஒட்டித்தான் இதுக்க வேண்டிய இடத்த ஒரு ஏழு ஏக்கரா இடத்த ஒதுக்கலாம் மாவட்ட ஆட்சித்தலைவரும் மாவட்ட வருவாயாளரும் ஐடென்டி பண்ணியிருக்கிறாங்க. அதனால் வந்து இந்த சிறைச்சாலை ஒட்டிருக்கிற அந்த ஏழு ஏக்கரா வரைபடத்தையும் என் கையில் இருக்கிறது.
இங்கே நம்முடைய ரேஸ் கோர்ஸ் சம்மந்தப்பட்ட இந்த ஆறு ஏக்கர் வரைபடம் என்னிடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு வரைபடத்தையும் நானும் துறையினுடைய செயலாளர் அவர்களும் முதலமைச்சரை சந்தித்து இந்த எந்த இடத்துல நம்ம தேர்வு செய்யலாம் அப்படின்னு அவருடைய ஆலோசனை கேட்டு அந்த இடத்த நாங்கள் கட்டாயம் எடுப்போம். ஏன்னா கோயம்புத்தூரை பொறுத்தளவுக்கு முதலமைச்சருக்கு ரொம்ப மிக பரிச்சயமான இடம். ஏன்னா இந்த ரேஸ் கோர்ஸும் அவருக்கு தெரியும். ஏன்னா இங்கே வருகிற போது காலை நேரத்தில் அவர் நடைபயணம் பண்ணுற இடம் அந்த ஏரியா. அது போன்று இப்பொழுது தான் வந்து அந்த சிறைச்சாலையை ஒட்டி இருக்கிற நாற்பத்தஞ்சு ஏக்கரா அந்த செம்மொழி பூங்காவுக்கு அவர் தான் அடிக்கல் நாட்டியிருக்கிறார். ரெண்டு இடம் அவருக்கு தெரிஞ்ச இடம் தான். இந்த வரைபடத்தை வைத்துக்கொண்டு அவரிடத்தில் எந்த இடத்தை முடிவு செய்வது என்று நாங்கள் முடிவு செய்த முன்பு அவர் இடத்துல நாங்கள் ஆலோசனை பெற்று இந்த நூலகத்தை, கலைஞர் நூற்றாண்டு விழா நூலகத்தை இங்கே கட்டுவதற்கு வேண்டிய பணிகளை பொதுப்பணித்துறை இறங்கும். ரெண்டாவது, அறிவிக்கிற பொழுதே முதலமைச்சர் என்ன அறிவிச்சிருக்கிறாருன்னா, பொதுப்பணித்துறை மீது வைத்திருக்கிற அந்த நம்பிக்கையின் காரணத்தினால், ஏன்னா ஏற்கனவே வந்து ஒப்பந்த கால காலங்களுக்கு முன்னாலேயே இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்த உடனே ஒரு ஒரு கட்டடத்தையும் அதுக்கு முன்னாலேயே நாங்கள் கட்டி முடிச்சிருக்கிறோம். அது கிண்டியில் இருக்கிற பல்நோக்கு மருத்துவமனையாக இருந்தாலும் சரி, அல்லது தமிழருடைய அடையாளமாக இருக்கிற ஜல்லிக்கட்டு என்கிற ஏறு தழுவுதல் அரங்கமாக இருந்தாலும் சரி, அல்லது மதுரையில் கட்டப்பட்டிருக்கிற நூலகமாக இருந்தாலும் சரி, இவைகளெல்லாம் ஒப்பந்த காலத்திற்கு முன்னாலே கட்டியிருக்கிறோம். ஆனால் அந்த பொதுப்பணித்துறை நம்பிக்கை வைத்து முதலமைச்சர் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் இதை நான் கட்டாயம் திறப்பேன் அப்படின்றத வந்து அறிவிப்பை அவர் செய்திருக்கிறார். அதனால தான் அந்த அறிவிப்புக்கு இணங்க தான் அவசர அவசரமாக அந்த இடத்தையும் நாங்கள் தேர்வு செய்து அதுக்கு வேண்டிய திட்ட மதிப்பீடுலாம் தயார் செய்யணும். அதில் என்னென்ன வரணும் அப்படின்னு அங்கே மதுரையை பொறுத்தளவுக்கு முத்தமிழறிஞர் நூற்றாண்டு நூலகன்ற அடிப்படையில் தான். இப்போ முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, நூலகம் மட்டும் அல்ல, அந்த நூலகத்தில் வந்து நியூ டெக்னாலஜி, அறிவியல் ச சம்மந்தப்பட்ட சயின்ஸு சம்மந்தப்பட்டவைகளெல்லாம் அதில் இடம்பெற வேண்டும் என்று இப்போ சொல்லியிருக்கிறாரு. அது ஏன்னா உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் ப புகழ்பெற்ற பல கலைக்கல்லூரிகள், ம வந்து பொறியியல் கல்லூரியெல்லாம் அமைஞ்ச இடம் நம்முடைய கோயம்புத்தூர் என்பது. அதனால் சயின்ஸு டெக்னாலஜி இணைக்கணும் என்ற அளவுக்கு ஒரு ஆலோசனை வழங்கியிருக்கிறார். ஆனால் வேக வேகமாக செஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாலு ஜனவரி மாதம் முதலமைச்சர் சொன்னதை போல் திட்டமிடப்பட்டு திறப்பதற்கு வேண்டிய பணிகளை பொதுப்பணித்துறை சார்பாக அதை நாங்கள் செய்வோம். ஆனால் இடம் தேர்வு செய்வதற்காக தான் நான் வந்திருக்கிறோம் நாங்கள்.
அப்புறம் மேற்கு புறவழிச்சாலைக்கு செகண்ட் பேஸ்க்கு எப்போ ஃபண்டு ஒதுக்குவீங்க? என்ன வெஸ்ட் ரிங் ரோடு ஏற்கனவே நீங்கள் தொடங்கி வச்சீங்க.
அதான் இப் இப்போ ஏற் ஏற்கனவே வந்து உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே புறவழிச்சாலைக்கு நிலங்கள்லாம் கையகப்படுத்தப்பட்டு அந்த பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்போ அந்த டிபிஆர்லாம் தயார் பண்ணிருக்கிறோம் நாங்கள். தயார் பண்ணிவிட்டு நிலம் கையகப்படுத்த சூழ்நிலையில் தான் இருக்கிறோம் நாங்கள். அது வந்து பணம் ஒதுக்க வேண்டிய சூழ்நிலைலாம் இருக்கிறது. அது விரைவிலேயே இந்த நிதியாண்டிலேயே அதற்கு பணம் ஒதுக்கப்பட்டு அந்த சாலைகள் முடிகிற போது அந்த சாலைகளை எடுத்து வேலை செய்கிற அளவுக்கு அந்த துறை ஈடுபடும்.
அப்புறம் எல்என்டி பைபாஸில் எல்என்டி பைபாஸில் விபத்துகள் அதிகமாகிக்கிட்டு இருக்குது. அதை வந்து நாலு வழிச்சாலை ஆக்குறதுக்கு ஏற்கனவே நம்ம நான் மாநில நெடுஞ்சாலைத்துறை திட்ட அறிக்கையெல்லாம் தயாரிச்சிங்க. அது எந்த நிலைப்பாட்டில் இருக்குது?
இல்லை, அதான் தெரியும். என்னென்னு கேட்டீங்கன்னா, அது ஏற்கனவே சொன்னதான் கோயம்புத்தூரில் சொல்லப்பட்ட கருத்தான் மீண்டும் வலியுறுத்துறேன் நானே. அது எல்என்டி ஒப்பந்தம் போடுகிற பொழுது இந்த குறிப்பிட்ட காலத்திற்கு முன்னான்ற நிலை இன்னும் இருந்து கொண்டே இருக்கிறது ஒப்பந்த காலத்தில். அதனால் அந்த ஒப்பந்த காலம் இன்னும் முடியாத காரணத்தினால தான் நாங்கள் நேரடியாக நிலத்தை கையகப்படுத்தி நான்கு வழிச்சாலை ஆக்க முடியல. அது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பத்து மீட்டர் சாலை தான் இருக்குது. அதில் ஏற்கனவே டோல்கேட் போட்டு அவங்க வசூல் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. நாங்களே எல்என்டிக்கு இரண்டு முறை துறையின் சார்பாக கூப்பிட்டு அழைச்சி பேசணும். நீங்கள் இதோடு வந்து முடிச்சிங்க, அல்லது நீங்களாவது போட்டு கொடுங்க, நாலு வழிச்சாலை நீங்களாவது விரிவுபடுத்துங்க அப்படின்னு நான் கேட்டோம். நாங்கள் அதுக்கு அவங்க சம்மதிக்கலை. ஆனாலும் அதனோட முயற்சிகள் தொடர்ந்து நாங்கள் பண்ணி தான் இருக்கிறோம். டிபிஆரை பொறுத்தவரை நாங்கள் தயாரெல்லாம் செஞ்சுட்டோம் நாங்கள். ஏன்னா இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ இந்த ஆட்சி பொறுப்பேற்ற உடனே தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் நான்கு வழிச்சாலை ஒன்று ஆக்க வேண்டும் என்பதற்காக முதலமைச்சர் சாலை மேம்பாட்டு திட்டம்ன்ற ஒரு ஸ்கீமே அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல இடங்களில் வந்து நான்கு வழிச்சாலை மாநில நெடுஞ்சாலைத்துறையாக போட்டு கொண்டிருக்கிறோம். பொதுவாக வந்து நகாய், அதாவது தேசிய நெடுஞ்சாலை ஆணையத்தின் மூலமாகத்தான் நாலு வழிச்சாலை போடுவாங்க, மத்திய ஒன்றிய அரசாங்கம் போடுவாங்க. மாநில அரசாங்கத்தில் வந்து அந்த அளவுக்கு நிதி வந்து ஒதுக்குவதற்கு சிரமம் உண்டு. ஆனாலும் முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் எங்கெங்கெல்லாம் போக்குவரத்து செறிவு, டிரான்ஸ்போர்ட் அதிகமாக எங்கெல்லாம் இருக்குதோ அவைகளெல்லாம் நான்கு வழிச்சாலை ஆக்கணும்னு சொன்ன அடிப்படையில் நாங்கள் போட்டு கொண்டிருக்கிறோம். இதையும் நாங்கள் போட்டு விட்டுருப்போம் இத்தனை நாளாக. அதுக்கு தடையாக இருப்பது ஏற்கனவே இருக்கிற ஒப்பந்தம். அதை நான் கூப்பிட்டு பேசி கொண்டிருக்கிறேன். அது முடிஞ்ச உடனே ஏது நாலு வழிச்சாலை ஆக்கணும்னா அந்த டிராஃபிக் பிரச்சனை இருக்காது. அங்கே
உக்கடம் மேம்பால வேலை எப்போது முடியும்?
உக்கடம் மேம்பாலத்தை பொறுத்தளவுக்கு நான் அந்த ஒப்பந்ததாரரை கூப்பிட்டு ரெண்டு முறை நாங்கள் அவங்ககிட்ட பேசியிருக்கிறோம். இப்போ வந்து என்ன கடைசியாக வந்து நான் கோயம்புத்தூருக்கு வரணும்னு முடிவு பண்ணணும்னு நேற்று தானே நான் பேசினேன். மார்ச் மாதம் முப்பதாம் தேதிக்குள் நான் முடிச்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் இன்ஜினியரையும் கூப்பிட்டு கேட்டேன், எங்கள் சூப்பர் இன்ஜினியர் கண்காணிப்பு பொறியாளரையும் கூப்பிட்டு கேட்டேன். முப்பதாம் தேதிக்குள்ளே முடிச்சிடலாம் சார்னு ஒரு நம்பி சொல்லியிருக்கிறார். அதனால் மார்ச் மாதம் முப்பதாம் தேதிக்குள்ளே அந்த பணிகள் முடியும்.
பெரும்பாலான மரங்களை வந்து அகற்றிட்டே வராங்க சாலை விரிவாக்கத்துக்காக. ஆனா அது மரம் நடுறதா வந்து நீங்க கடந்த முறை பேட்டி கொடுத்தீங்க.
நட்டுக்கினே இருக்கிறோம். நடுறதுனா நான் காட்டுறேன் உங்களை.
ஆனா அது ஒன்றும் பராமரிப்பு இல்லையா?
இந்த ஆண்டு நீங்கள் நான் சொல்கிறேன் கேளுங்க நல்லா. சாலை விரிவாக்கம் பண்ணணும்னா மரத்தை வெட்டி தான் ஆகணும். நான் பல முறை சொல்லியாச்சு. நிலத்தை கையகப்படுத்தி தான் ஆகணும். சாலைகள் எப்படி என்ன பண்ணலாம் சொல்லுங்க பாப்போம். நீங்கள் ஒரு ஐடியா கொடுத்தா நான் அப்படி பண்ணுறேன். அதாவது ஒரு சாலைகள் ஏற்கனவே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காலத்தில் வந்து மூன்றரை மீட்டர் சாலை, அஞ்சரை மீட்டர் சாலை, ஏழு மீட்டர் சாலை, பத்து மீட்டர் சாலை லெவலுக்கு தான் போச்சு. இன்றைக்கி இருக்கிற போக்குவரத்து என்பது நாளுக்கு நாள் கூடிக்கொண்டே இருக்கிறது. அது இரு சக்கர வாகனமாக இருக்கலாம், நாலு சக்கரம். ஆனால் வந்து சாலைகளை விரிவுபடுத்த வேண்டிய கட்டாயம் வந்து விடுகிறது. அப்போ சாலைகளை விரிவுபடுத்துகிற பொழுது என்ன பண்ண முடியும்? ஒன்று மரத்தை வெட்டி தான் ஆகணும். ஹைவேஸுக்கு, அதாவது நெடுஞ்சாலைத்துறைக்கு போதுமான இடம் இல்லை என்று சொன்னால் பக்கத்தில் நிலத்தையும் நான் கையகப்படுத்த வேண்டிய சூழ்நிலை தான் இருக்கிறது. எதுக்காக? நீ நானும் நம்ம அத்தனை பேர் போகிறதுக்கு சாலைக்காக தான். தனிப்பட்ட அரசாங்கத்துக்கு என்ன அதில் போய் வெறுப்பு வெறுப்பு இருக்க முடியும்? அந்த அடிப்படையில் தான் மரங்கள் வெட்டுறோம். ஆனால் நான் சொன்ன மாதிரி இந்த ஆண்டு, இந்த நூற்றாண்டை முன்னிட்டு இந்த ஆண்டு ஐந்து லட்சம் மரக்கன்று நட்டிருக்கிறோம் நாங்கள். அது மாதிரி கூடுமான வரைக்கும் நாங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் நாங்கள் மரத்தை அகற்றுகிறோமோ அந்த பாதைகளெல்லாம் இந்த மரம் வைப்பதில் இந்த துறை வந்து முன்னணியில் இருந்து செயல்படுறோம் நாங்கள். உங்களுக்கு அதை மாதிரி எங்கேயாவது இடத்துல இப்போ புதுசாக விரிவாக்கம் செஞ்ச இடங்களில் மரங்கள் எதாவது நடுமையானால் என்னுடைய கவனத்துக்கு நீங்கள் கொண்டு வருவீங்கன்னால் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அந்த மரங்களை தமிழ்நாட்டில் எந்த இருந்தாலும் இந்த நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக கட்டாயம் நாங்கள் நடுவோம்.
அப்புறம் நிலம் கையகப்படுத்துவது தொய்வாக இருக்குது. இந்த நிலம் கைவச வேலைகளுக்கு
ஒரு காலத்தில் நிலம் கையகப்படுத்த ரொம்ப நாள் தொய்வாக கிடந்துன்றது உண்மைதான், அது இல்லைன்னு மறுக்கலை. அது ஒரே ஒரு சின்ன உதாரணம், ரெண்டாயிரத்தி ஒம்பதில் வந்து ஈசிஆர் ரோடு, அதாவது கிழக்கு கடற்கரை சாலை சென்னையில், அதாவது திருவான்மியூர்லேருந்து ஆரம்பித்து மாமல்லபுரம் வரைக்கும் போகிற சாலைக்கு தான் அந்த ஈசிஆர் ரோடுன்னு சொல்லுவாங்க, கிழக்கு கடற்கரை சாலைன்னு பேர். அதில் வந்து போக்குவரத்து அதிகம். ஏன்னா மாமல்லபுரத்துக்கு வந்து சுற்றுலா பயணிகள் அதிகமாக போகிற இடங்கள். ரெண்டாயிரத்தி ஒம்பதில் கலைஞர் அண்ணன் ஆட்சியில் இருக்கிற பொழுது நிலத்தை கையகப்படுத்த சொல்லி பத்து கோடி ரூபாய் பணம் ஒதுக்கினார். அன்றைய தேதியில் பத்து கோடி ரூபாய் பணம் ஒதுக்கினாங்க. ஆனால் அதை பற்றியே ஒன்றும் பத்து வருஷமாக ஒன்றுமே கண்டுக்கல. இப்போ நான் வந்த உடனேயே அந்த கோப்புகள்லாம் தட்டி எடுத்து அதை கையகப்படுத்தணும்னு சொல்லி வருவாய்த்துறைக்கு நாங்கள் அனுப்பும் போது மதிப்பீடு எவ்வளோ போட்டிருக்காங்க தெரியுமா? ஆயிரத்தி பத்து கோடி. ரெண்டாயிரத்தி ஒம்பதில் எடுக்க வேண்டிய இடத்த ஒழுங்காக அந்த நிலத்தை எடுத்திருந்தோம்னா இன்றைக்கி ஆயிரம் கோடி ரூபாய் வந்து அரசுக்கு வந்து பணச்சுமை வந்திருக்காது. ஆனாலும் இப்பொழுது முதலமைச்சர் அதுக்கு பணம் ஒதுக்கி கொடுத்துட்டார். அந்த பணிகளை நாங்கள் வேகமாக செய்து கொண்டிருக்கிறோம். ஒன்று, தமிழ்நாட்டில் பூராவுமே இந்த நிலங்களை உடனே கையகப்படுத்தும் என்பதற்காக மாவட்ட வருவாய் அலுவலர்களுக்கு பல்வேறு, அதாவது டிஆர்ஓக்களுக்கு அரசின் சார்பாக பல பணிகள் இருக்கிறது. அதாவது குறைந்த அளவில் எங்கெல்லாம் நிலம் எடுக்கிற பணிகள் இருந்தால் ரெகுலர் டிஆர்ஓ வச்சு எடுத்துக்கிறோம் நாங்கள். அதே நேரத்தில் அதிகமான நிலங்கள் எடுக்க வேண்டிய பணிகளுக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு முதலமைச்சர் அவர்கள் ஐந்து டிஆர்ஓக்களை தனியாக கொடுத்துருக்குறாங்க. எங்கெங்கெல்லாம் அதிகமாக நிலம் கையகப்படுத்த வேண்டிய நிலையில் இருக்கிறதோ அங்கெல்லாம் ஸ்பெஷல் டிஆர்ஓ வச்சு கையக நடத்துறதில் நாங்கள் முன்னுரிமை அளிக்கிறோம். ஏன் அந்த கையகப்படுத்தல ஏன் முன்னுரிமை அளிக்கிறதுக்கு காரணத்துக்கு தான் முன்னாலேயே சொன்னேன். அது லேட்டாக லேட்டாக மார்க்கெட்டு வேலை அதிகமாக இருக்கும், அரசாங்கத்தை தான் பண சுமை வரும் அப்படின்றதால இந்த அரசாங்கத்தை பொறுத்தளவுக்கு நிலகம் கையப்படுத்தல ரொம்ப வேகமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம்.
இல்லை, அப்படி ஒரு டீம் கோயம்புத்தூர்ல செட் பண்ணியிருக்கீங்க. அந்த டீம் இருந்துமே கலைஞர் அறிவிச்ச நீல நீலிக்கோளம் பாளையம், பீளமேடு தண்ணீர் பந்தல் பாலம் எல்லா வேலையுமே முடங்கி போயிருக்கு. இப்போ அவினாசி ரோடு பாலத்துக்குமே இன்னும் தேவையான நிலம் இன்னும் கையகப்படுத்தி கொடுக்க முடியல. அதனால நிறையா வேலைகள் லேட் ஆகிக்கிட்டே இருக்குது.
இல்லை இல்லை அவிநாசி பாலத்தை பொறுத்தளவுக்கு ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் இருபத்தி ஆறு வரைக்கும் அவங்களுக்கு பீரியடு இருக்குது. ஆனாலும் அதையும் நான் செக் பண்ணிட்டேன். அதுவும் முன்னதான் முன்னமாகவே அந்த பாலப்பணிகளையும் நாங்கள் வந்து கட்டாயம் வந்து அது வந்து விரைந்து முடிப்போம். எனக்கு எங்களுடைய அதிகாரி கொடுத்துருக்கிற அந்த அடிப்படையில் பார்க்குற பொழுது இப்போ ஏறத்தாழ அறுபத்தி ஏழு சதவீத பணிகள் வந்து இந்த அவிநாசி அந்த பாலத்தில் முடிஞ்சிருக்குது. டிசம்பர் மாதத்துக்குள்ளே நான் அதை முடித்து தர சொல்லியிருக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ளே அதை முடித்து தர சொல்லியிருக்கிறேன். அதை கட்டாயம் செஞ்சிருவாங்க நான் நம்புகிறேன். இப்போ இந்த சில இடங்களில் வந்து என்ன நிலம் கையப்படுத்தல தாமதமாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறீங்க. மாவட்ட ஆட்சித்தலைவர் இங்கே தான் இருக்கிறாரு. அதே போல் வருவாய்த்துறை டிஆர்ஓ இங்கே தான் இருக்கிறாங்க. அவங்க அதுக்கு தனி கவனம் செலுத்தி இன்னும் விரைந்து எவ்வளோ எடுக்க முடியுமோ அதை எடுக்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடு செய்கிறேன் நான்.
அந்த
மதுரையில் எய்ம்ஸ்க்கான பணிகள் தொடங்கப்பட்டிருக்கு.
மதுரை
எய்ம்ஸ் எய்ம்ஸ் பணிகள் தொடங்கிட்டாங்கன்னு.
மதுரையில எய்ம்ஸுக்கான பணிகள் தொடங்க
அது ரொம்ப நாளாக தொடங்கிட்டாங்க தொடங்கிட்டான்னு தான் சொல்கிறாங்க. காம்பவுண்டு மேலே போட்டாங்க, அப்புறம் ரெண்டு கல் எடுத்து வச்சாங்க, அப்புறம் உங்களுக்கே தெரியும். அதுக்கு பின்னால் அவங்க அறிவித்ததுக்கு பின்னால் பல ஆண்டு காலம் அந்த கிடப்பில் இருந்தது. இன்னும் சொல்ல போனால் போன முறை என்னது, நான் இது அரசு அதிகாரிகள் வைத்துக்கொண்டு நான் அரசியல் பேச முடியாது. ஆனாலும் கூட உங்களுக்கு ஒரு செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். சென்ற முறை நாங்கள் வந்து மூன்றாண்டு காலத்திற்கு முன்னால் தேர்தலில் நாங்கள் பணியில் ஈடு வருகிற பொழுது தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்து இன்றைக்கு இளைஞர் அணி உடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய தேர்தல் பிரச்சாரத்திலேயே ஒரு செங்கல் வச்சு காட்டினார். இதுதான் எய்ம்ஸ் மருத்துவமனையில் அடிக்கல் நாட்டப்பட்ட கல்லுன்னு சொன்னார். உங்களுக்கு தெரியும், நீங்கள் தான் எடுத்து போட்டீங்க தொலைக்காட்சியெல்லாம். ஆனால் இந்த ஆட்சி வந்த உடனேயே அதுக்கு இணையாக கிண்டியில் பல்நோக்கு மருத்துவமனை என்று ஒன்றை கட்டுவது என்று முடிவு செய்யப்பட்டு ஏறத்தாழ இரநூத்தி நாற்பது கோடி ரூபாயில் இன்றைக்கு அதை கட்டியிருக்கிறோம். தயவுசெய்து நீங்கள் போய் பாருங்கள், எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு இல்லாத சிறப்புகள்லாம் அந்த மருத்துவமனையில் இருக்குது. அதாவது வந்து கேத் லேபிலிருந்து, எம்ஆர்ஐயிலிருந்து, சிடி ஸ்கேன்லேருந்து, ஸ்பெஷல் வார்டுலேருந்து ஏன்னா எல்லாமே இப்போ அங்கே இருக்குது. அந்த அளவுக்கு நாங்கள் எவ்வளோ நாளில் செஞ்சுருக்கிறோம்? பதிமூன்று மாதத்திலே செஞ்சுருக்கிறோம். அது அது ஒப்பந்த காலம் என்று எடுத்துக்கொண்டால் பதினெட்டு மாதம் ஒப்பந்த காலம் அது. ஆனால் பதிமூணு காலத்தில் அதை பதிமூணு மாதத்தில் அதை திறந்து நாங்கள் திறப்புலா பண்ணியிருக்கிறோம். பெரும் பணத்தை வைத்திருக்கிற ஒன்றிய அரசாங்கம் நினச்சிருந்தாக்கா எப்பயோ அதை செஞ்சுருக்கலாம். ஆனால் இன்றைக்கு அதை தொடக்கிறாங்கன்னு சகோதரி சொல்கிற மாதிரி இருந்தால் அது அரசியலுக்கு உள்நோக்கமாக இருக்கலாம் ஒழிய, ஏன் அதை வந்து எய்ம்ஸ் மருத்துவமனை வந்து கட்டடத்தை கட்டுவதுக்கு யார் குறுக்க நிற்கிறாங்க? மாநில அரசாங்கம் குறுக்க நிற்குது. மாநில அரசாங்கம் எல்லாத்துக்கும் நாங்கள் ஒத்துழைக்க தயாராக இருக்கிறோம். ஆனாலும் வந்து அது ஒரு கானல் நீராகத்தான் இருந்து கொண்டிருக்கிறது அது. ரைட், நன்றி.